எத்தனையோ இடங்களில் தேர்தல் நடத்தை விதி அமலில் இருந்தது. எத்தனையோ இடங்களில் கொடிக்கம்பங்களும் பதாகைகளும் இருந்தன. ஆனால் இவரை போல அந்த பதாகையை அடித்து உடைத்து கிழித்தவர் யாரும் இல்லை பெரியவர்களே. அந்த ஒரு சாதிய மனநோயாளியை அடையாளம் காட்ட இவ்விடத்தில் அறவழியில் போராடி கொண்டிருக்கிறோம். ஆனால் எங்களுக்கு அனுமதி மறுத்திருக்கிறார்கள். காரணம் அதே தேர்தல் நடத்தை விதி என்கிறார்கள். இதே எத்தனையோ கடந்த சில நாட்களுக்கு முன்பு கூட ஒரு சில இயக்கங்கள் ஆர்ப்பாட்டம் போராட்டம் நடத்துகிறார்கள். அங்கெல்லாம் அனுமதிக்கப்பட்ட இந்த ஒலிபெருக்கி அனுமதி, ஆர்ப்பாட்ட அனுமதி இவ்விடத்தில் அனுமதி மறுக்கப்படுகிறது என்றால் அந்த வேதநாயகத்திற்கு பச்சையாக இவர்கள் துணை போகிறார்கள் என்றுதான் அர்த்தமாகிறது பெரியவர்களே. இதே வேதநாயகம் ஒரு கொடிக்கம்பத்தை சேதப்படுத்திய வேதநாயகம் வேதராஜ், கொடிக்கம்பத்தை சேதப்படுத்திய வேதராஜ் நாளை அவ்விடத்தில் செல்லக்கூடிய எங்கள் சமுதாய பெண்களை, அவ்விடத்தில் செல்லக்கூடிய எங்கள் குழந்தைகளை இதே போல அடித்து உதைத்து துன்புறுத்தினால் அங்கு சட்டம் ஒழுங்கு பிரச்சனை ஏற்படுமா ஏற்படாதா பெரியவர்களே? சட்டம் ஒழுங்கு பிரச்சனை ஏற்படுமா ஏற்படாதா? இந்த மாதிரியான சாதிய மனநோயாளிகள் சட்டம் ஒழுங்கு பிரச்சனைக்கு முன்பாக அவர்களை கைது செய்ய வலியுறுத்தி நாங்கள் அறவழியில் போராடி கொண்டிருக்கிறோம். அவரை போல வேதராஜை போல சாதிய மனநோயாளிகள் இந்த சமுதாயத்திற்கு சாபக்கேடு பெரியவர்களே. நாங்கள் சுட்டி காட்டுகிறோம், நாங்கள் சுட்டி காட்டுகிறோம், சுட்டி காட்டி இருக்கிறோம் பெரியவர்களே. இந்த ஆர்ப்பாட்டம் தூண்டப்பட்டது. இந்த ஆர்ப்பாட்டம் இந்த காவல்துறையால், இந்த வருவாய்த்துறையால் தூண்டப்பட்டது. நாங்கள் புகார் அளித்த அன்னைக்கே நீங்கள் அந்த வேதராஜ் மீது நடவடிக்கை எடுத்திருந்தால் நாங்கள் இன்று வீதிக்கு வந்து போராட வேண்டிய அவசியமே இருந்திருக்காது பெரியவர்களே. பலகையை எந்த வித சட்டத்திலும் எந்த தேர்தல் நடத்தை விதியிலும் புடுங்க சொல்லி, கிழிக்க சொல்லி, முறித்து எரிய சொல்லி சொல்லவில்லை. எத்தனையோ இடங்களில் பதாகைகள் இருக்கின்றன. இது மாதிரி ஒரு வெள்ளத்துணியை போட்டு போர்த்ததை நீங்க பார்த்திருப்பீங்க. ஏன் இதே வேதராஜ் அந்த எங்களுடைய கட்சி கொம்பத்து கட்சி கொடியில எங்களுடைய வீரமுத்திரை முன்னேற்ற சங்க அந்த போர்டை ஒரு வெள்ளத்துணியை போட்டு பொத்த அவங்களுக்கு வக்கு இல்லையா? இல்ல ஒரு வெள்ளத்துணி வாங்க கூட காசு இல்லையா? ஏன் இப்படி செய்தார்? பச்சையாக சாதி வெறி, சாதி வெறி. நாளை இவருடைய அந்த சாதிய மனநிலை எங்கள் பிள்ளைகளுக்கு, எங்கள் குழந்தைகளுக்கு மிகப்பெரிய அச்சுறுத்தலை ஏற்படுத்தும். அதனால் தான் அறவழியில் நாங்கள் போராடி கொண்டிருக்கிறோம். எங்களுடைய குரலை உரத்து சொல்ல, இந்த பொதுவெளியில் இருக்கக்கூடிய இந்த மக்களுக்கு சொல்ல ஒரு ஒலிபெருக்கி அனுமதி தரவில்லை. எங்களுடைய குரலை உரத்து சொல்ல, எங்களுடைய வலியை, ரணத்தை இவ்விடத்தில் கதறி அழுவதற்கு அனுமதி மறுக்கவில்லை, மறுத்திருக்கிறார்கள். அறவழி போராட்டத்திற்கு அனுமதி மறுத்திருக்கிறார்கள். அடிப்போம் என்கிறார்கள், உதைப்போம் என்கிறார்கள், அரெஸ்ட் பண்ணுவோம் என்கிறார்கள். எதற்கும் பயமில்லை பெரியவர்களே. நாங்கள் வெளிக்கொண்டு வர நினைப்பது வேதராஜ் மாதிரியான சாதிய மனநோயாளிகள் இந்த சமுதாயத்திற்கு மிகப்பெரிய சாபக்கேடு, அச்சுறுத்தல். அந்த ஊரில் நாளை இனிவரும் காலங்களில் அங்குள்ள ஊர் பொதுமக்களுக்கோ அல்லது எங்கள் சமுதாயத்தை சேர்ந்தவர்களுக்கோ எந்த ஒரு பிரச்சனையும் ஏற்படக்கூடாது என்று இது மாதிரியான நபர்களை முன்கூட்டியே கைது செய்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். பெரியவர்களே, உளவுத்துறை நண்பர்களே, காவல்துறை நண்பர்களே, ஒன்றை மட்டும் எண்ணி பாருங்கள். நீங்கள் எங்களுடைய பிரச்சனையை நாங்கள் சொல்ல வருகிறோம் என்றால் குறைந்தபட்சம் அதை கேட்கவாவது நீங்க தயாராக இல்லை என்கிற பொழுது, யாரோ ஒரு தலையாரி, எங்கேயோ இருக்கக்கூடிய ஒரு மூலையில் இருக்கக்கூடிய ஒரு தலையாரி, அவரை ஒரு IAS officer ரேஞ்சுக்கு நீங்க பில்டப் பண்றீங்கன்னா அப்ப எங்களுடைய சமுதாய மக்கள் எக்கேடு கெட்டு போனாலும் பரவாயில்லை என்கிற மனநிலை தானே உங்களுக்கு இருக்கிறது என்று நாங்கள் இவ்விடத்தில் குற்றம் சாட்டுகிறோம். அதனால் வேதராஜ் போன்ற இந்த சமுதாய விரோதிகளை, சாதிய மனநோயாளிகளை உடனடியாக கைது செய்து அவர்கள் மீது தகுந்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று இந்த ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.